காவல்துறை ஐயா,
ஐயா, நேற்றுலாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறான் dmk ஜெயிச்சுக்கலாம்.
அவர் மேல வழக்க போடுங்க, ஒரு நாலஞ்சு வழக்க போடுங்க.
இல்லை, பொருளை சீஸ் பண்ணிடுவோம். அதான் சிக்கல். இப்போ அவனுக்கு பொருள் போயிடும். வழக்கு பதிவுனா நீங்கள் பார்த்துக்கலாம்.
வாக்களியுங்கள். அண்ணா சிவப்பு கருப்பு நல்லா இருக்குங்கண்ணா. அண்ணா மறக்காம இந்த முறை மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.
கோவை நாம்தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் திருமதி கலாமணி ஜெகநாதன் அவர்களை ஆதரித்து ஒரு மாபெரும் பரப்புரை பேரணி கோவை துடியலூர் பகுதியில் ஆரம்பித்து இடையர்பாளையம் வழியாக ஆனைகட்டி வரை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. வழியில் ஆங்காங்கே சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடைபெற்றது.
களத்தில் தனியா செயல்படக்கூடிய ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி.
குறிப்பாக திமுகவின் தொழிற்சங்க அணியினரிடம் வாக்கு சேகரித்து கலகலப்பை உண்டாக்கினார்கள்.
மாற்றம் விரும்பும் மக்கள் வரிசை எண் ஆறில் இருக்கக்கூடிய மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அண்ணா சிவப்பு கருப்பு நல்லா இருக்குங்கண்ணா. அண்ணா மறக்காம இந்த முறை மைக் சின்னத்திற்கு ஓட்டு போட்டுருங்க. மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. நன்றி, நன்றி, நன்றி.
அதேபோல் அருகிலுள்ள கடைக்காரர்களையும் ஒலிவாங்கி வெளியே அழைத்து வாக்கு சேகரித்தனர்.
மீன் சந்தையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அக்கா எல்லை கடக்கா, உங்களோட சின்னம் மைக்.
உங்கள் சின்னமாம் அது ஒலி வாங்கி, மாற்றத்திற்கான சின்னமாம் அது ஒலி வாங்கி, மாற்றம் விரும்பும் மக்கள்
மைக் சின்னத்துல உங்களோட பொன்னான வாக்குகளை பதிவு பண்ணுங்க. மைக் சின்னம். இதோ வெற்றி வேட்பாளர் கலாமணி ஜெயகன்
துடியலூர் பகுதியிலிருந்து கவுண்டம்பாளையம் பகுதிக்கு சென்று அங்கு நடைபெற்ற பரப்புரை அடுத்த கட்டமாக இடையர்பாளையம் சென்றது. அங்கே பறை இசையுடன் பரப்புரை தொடங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் பறை இசையோடு பரப்புரை செய்வதற்கு காவல்துறை அதிகாரிகள் தடை விதித்தனர். அரசியல் கட்சிகளின் பரப்புரையில் பறை இசைத்தால் அந்த உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்படும் என்று எச்சரிக்கை விடுத்தனர். இதனிடையே நாம்தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. திமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளுக்கும் நாங்கள் தடை செய்து வழக்கு பதிவு செய்துள்ளோம், அதனால் நிச்சயமாக நாங்கள் இதை அனுமதிக்க முடியாது என்று காவல்துறை அதிகாரி அவர்கள் திட்டவட்டமாக கூறினார். அடிக்கூடாதுங்கிறாங்க, கூடாதுங்கிறாங்க, அடிக்க வேண்டான்றாங்க ஐயா, காவல்துறை ஐயா.
ஆடுறதா யாரு?
ஐயா, நேற்றுலாம் வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறான் dmk ஜெயிச்சுக்கலாம்.
அவர் மேல வழக்க போடுங்க, ஒரு நாலஞ்சு வழக்க போடுங்க.
இல்லை, பொருளை சீஸ் பண்ணிடுவோம். அதான் சிக்கல். இப்போ அவனுக்கு பொருள் போயிடும். அவனுக்கு வழக்கு பதிவுன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். அது ஒன்றும் பெரிய எலெக்ஷன் கேஸ் தான். தள்ளிவிடு. பொருளை சீஸ் பண்ணிடணும்ல. நேற்று dmk போட்டாச்சு, ஏடிஎம்கே போட்டிருக்குது, bjp போட்டிருக்குது. இதுக்கு அலோடு கிடையாது, பத்தாளுக்கு அலோடு இல்லை.
அதைத் தொடர்ந்து களத்திலே மிக கட்டுக்கோப்பாக ஒரு வாகன பேரணி நடத்தி கொண்டிருக்கும் நாம்தமிழர் கட்சியினுடைய நியாயமான கோரிக்கையான பறை இசையுடன் கூடிய பரப்புரையை மேற்கொள்ள காவல்துறை அதிகாரிகள் அனுமதி அளித்தனர்.
பறையிசையில் மிகவும் உற்சாகமாகி அருகிலிருந்து ஓடி வந்து ஆட வந்த திராவிட மாடல் மதுப்பிரியர்களை உடனடியாக அப்புறப்படுத்தியது காவல்துறை அதிகாரிகள். பரப்புரையில் ஆங்காங்கே துண்டறிக்கைகள் கொடுத்து வாக்கு சேகரிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வாகன பரப்புரை ஆனைகட்டி பகுதியை நோக்கி புறப்பட்டது. வழிநெடுகிலும் ஒலிவாங்கி சின்னத்திற்கான வாகன பரப்புரையுடன் சென்ற நாம்தமிழர் கட்சியினுடைய பேரணி ஆனைகட்டி பகுதியில் அடைந்ததும் அங்கு பேருந்து நிறுத்தத்தில் பறை இசையுடன் தனது பரப்புரையை மேற்கொண்டது. அங்கேயும் ஓடி வந்த திராவிட மாடல் மதுப்பிரியர்கள் பறை இசையுடன் சேர்ந்து குத்தாட்டம் போட்டது சுவாரஸ்யமான நிகழ்வாய் இருந்தது. அங்கு உணவு இடைவேளைக்கு பிறகு அதை தொடர்ந்து பயணித்து கீழே தடாகம் பகுதியை சென்றடைந்த நாம்தமிழர் கட்சியினுடைய பேரணி அங்கே தடாகம் செங்கல் சூளை சுற்றுச்சூழல் மாசுபாடு குறித்து பேசி தனது பரப்புரையை மேற்கொண்டு வாக்கு சேகரித்தது.
எங்கள் அன்பு தங்கை கலாமணி அவர்களை ஆதரித்து இந்த பகுதியில் வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு உறவுகளே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து ஒரு மாற்று அரசியலுக்கு வாய்ப்பளியுங்கள்.
எங்கே செங்கல் சூளைகளையும் கனிம வள கொள்ளையும் எதிர்த்து நாம்தமிழர்கட்சி போராடியதோ அதே இடத்தில் நின்று கொண்டு கனிம வள கொள்ளையை எதிர்த்தும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியம் குறித்தும் பேசி வாக்கு சேகரித்தது. ஏனென்றால் அதுதான் நாம்தமிழர்கட்சி.
மண்ணுக்காக அரசியல் செய்ய வந்த பிள்ளைகள் இந்த நாம்தமிழர்கட்சி பிள்ளைகள். எல்லோரும் மற்ற கட்சிகள் எல்லாம் வாக்களியுங்கள் வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருந்த போது வரலாற்றை படியுங்கள் என்ற ஒரு கூட்டத்தை தடுத்து நிறுத்தியது நாம்தமிழர்கட்சி. மற்ற கட்சிகள் எல்லாம் வாக்கு சேகரிப்பதற்காக தன் தமிழர்களை, தன் கட்சிக்காரர்களையும் தன்னுடைய தொண்டர்களையும் வீடுகளுக்கு அனுப்பிய போது விதைகளை சேகரித்துக் கொண்டு தன் தமிழர்களை காடுகளை உருவாக்க அழைத்தவன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான், நாம்தமிழர்கட்சி. இந்த மண்ணில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அந்த கட்சிகள் எல்லாம் இந்த மரங்கள் வெட்டப்படுவதை பற்றியோ, இந்த மலைகள் உடைக்கப்படுவதை பற்றியோ, இந்த மலைகள் அந்த மண்ணும் மணலும் மலைகளும் நொறுக்கப்படுவதை பற்றியோ, இந்த இயற்கை வளங்கள் களவு போவதை பற்றியோ.
சளைக்காமல் மிகுந்த உற்சாகத்துடன் பரப்புரையில் ஈடுபட்ட நாம்தமிழர் கட்சியினர் மற்றும் வேட்பாளர் திருமதி கலாமணி ஜெகநாதன் அவர்களுக்கு மக்கள் மிகுந்த உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். அதிமுக கூட சில திரைப்பிரபலங்களை, நடிகை கௌதமி உள்ளிட்டவர்களை இறக்கி பரப்புரை மேற்கொள்கிறது. ஆனால் களத்தில் திமுகவை அப்படி ஒன்றும் பெரிதாக பார்க்க முடியவில்லை. இது ஏற்கனவே டம்மி வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறார்கள் என்ற பத்திரிகைகளின் சில குற்றச்சாட்டை இது நிரூபிப்பதாகத்தானே இருக்கிறது. அரசியல் பின்புலம் இல்லாத, அதிகாரத்தில் இல்லாத நாம்தமிழர்கட்சி கூட களத்தில் வாகன பரப்புரை என்று பட்டையை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறோம், ஆரியத்தை எதிர்க்கிறோம் என்று சொல்கிற ஆளும் கட்சி, அதிகாரத்தில் உள்ள கட்சி அப்படியொன்றும் பெரிதாக களத்தில் காண முடியவில்லை.